ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாவு அரைக்கிற வேலை இருக்குங்க. அதனால் சமையல் வேலையை முடிச்சுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு கிரைண்டரை கழுவி விட்டு உளுந்தை போட்டு விட்டாச்சு. உளுந்து போட்டு விடுற நேரத்தில் அவுளை கொஞ்சோண்டு ஊற வச்சிடணும். பக்கத்தில் அவங்க பாட்டு ஊறிக்கிட்டு இருப்பாங்க அரிசி பக்கத்தில். இந்த உளுந்து மாவை பக்குவமாக எப்படி எடுக்கணும்னா, உளுந்து ஓடி ஒரு இருபது நிமிஷமாவது கண்டிப்பாக ஓடும். ஓனதுக்கப்புறம் தண்ணியில் எடுத்து இப்படி போட்டோன்னா அப்படி பந்து மாதிரி மிதக்கும். இந்த மாதிரி மிதந்து எடுக்கையில் அப்படி கெட்டியாக வருது பாருங்க, இதான் பக்குவம். இப்போ பாத்திரத்தில் வலிச்சு வச்சிடலாம். உளுந்து மாவுக்கு போட்டு தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. தொளிச்சி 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 தான் அரைக்கணும். அது மாதிரி அரைக்கணும். பாத்திரம் பாருங்கள், கலையரசி அம்மா வீட்டிலேருந்து சில்வர் இட்லி பானை எடுத்துகிட்டு வந்திருந்தேன்ல, அது எதுக்கு யூஸ் ஆகுதோ யூஸ் ஆகலையோ, மாவு ஒழிச்சு வைக்க இப்போ நல்லா யூஸ் ஆகுதுங்க. உளுந்தை வலிச்சிட்டு அரிசியை போட்டுட்டு அவுளை கொட்டி விட்டு கொஞ்சம் கல் உப்பையும் போட்டால் சூப்பராக மாவு ஓடி முடிச்சிருவாங்க. நல்லா கரைச்சி ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு இட்லி ஊற்றுறீங்கன்னா செம்மையாக வரும். இப்போ நான் அரைச்சி வச்சுட்டு ஆறு மணி நேரம் கழித்து இட்லி ஊற்ற போகிறேன். அந்த இட்லி எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வி இட்லி வந்து ஊற்றுறது மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எடுக்க டைம்லாம் போயிட்டு அதனால் இட்லியை ஊற்றுறது மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிறேன். பந்து மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. அவ்வளோ சேர்த்து அரைங்க, இட்லி சூப்பராக இருக்கும். Okay, bye.